Cinefield.com. Entertainment is what we do, what we do, what we do.
தொகுப்பாளினி டிடி இவருக்கு அறிமுகமே தேவை கிடையாது. விஜய் டிவியுடைய ஆஸ்தான தொகுப்பாளராக இருந்த இவங்க இப்போ தொலைக்காட்சி பக்கமே வர்றது கிடையாது. கடந்த 10 வருஷங்களாக முட்டி பிரச்சனையால் அவதிப்பட்டுட்டு இருந்த டிடி 3 சர்ஜரி பண்ணியிருக்காங்க. இது எதுவுமே ஹெல்ப் பண்ணலை. இப்போ அவங்களுக்கு 4வது சர்ஜரி நடந்திருக்கு. மொத்த முழங்கால் மாற்று அறுவை சிகிச்சை பண்ணியிருக்காங்க. இதுவே இறுதி அறுவை சிகிச்சையாக இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு நம்பிக்கையோட பிரார்த்தனை பண்ணுற முன்னேற்றம் ஏற்படும் அப்படின்னு கூட அவங்க டிடி பதிவு போட்டிருந்தாங்க. நடக்க முடியாமல் 3-4 சர்ஜரி செஞ்ச டிடியோடைய இப்போ நிலை என்ன அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். வேட்டையன் பட ஆடியோ விழாவெல்லாம் வந்து இவங்க தொகுத்து வழங்கினது எல்லாரும் பார்த்துருப்பாங்க. அப்போது மனசிலோயா பாடலுக்கு க்யூட்டாக டான்ஸும் ஆடினாங்க. ரொம்ப வருஷத்துக்கு அப்புறமா டிடியை டான்ஸ் ஆடி பார்க்குறத ரசிகர்கள் கொண்டாடிட்டு இருக்காங்க. அவங்களுடைய அந்த லேட்டஸ்டான வீடியோக்கு லைக்ஸும் குவிஞ்சிட்டு இருக்கு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.